Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருமான சான்றிதழ், அதாவது இன்கம் சர்டிஃபிகேட் விண்ணப்பிக்க என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேம் சேனலோட முக்கியமான வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நிறைய நண்பர்கள் எனக்கு வாட்ஸ்அப் ஃபோன் கால் எல்லாம் பண்ணி கேட்குறாங்க. நம்ம இ சேவை மையம் வரதுக்கு முன்னாடி வீட்டிலேருந்தே கால் பண்ணி கேட்குறாங்க. இப்போது எனக்கு வருமான சான்றிதழ் அப்ளை பண்ணணும், என் குழந்தைக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு பார்த்துக்கோங்க. இப்போது உங்கள் பையனோ இல்லை பொண்ணோ ஸ்கூல் காலேஜ் ஏதோ படிக்கிறாங்க, அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் இல்லைன்னா வேறு எதுக்காகவோ ஸ்கூலில் வந்து வருமான சான்றிதழ் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ண என்ன டாக்குமெண்ட்லாம் கேட்குறீங்க, அதுக்காக தான் இந்த விளக்கம். டிஸ்பிளேல தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் என்னெல்லாம் வேணும்னு. இருந்தாலும் உங்களுக்கு என்னோடய வாய்ஸ் வழியே போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது உங்கள் குழந்தைக்கு தேவைன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தையோட ஃபோட்டோ தான் அதில் வைக்கணும். அப்புறம் உங்கள் ரேஷன் கார்டு, ரேஷன் கார்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேர் ஆதார் கார்டு. அப்புறம் வருமானம் வந்து அவங்க பேரண்ட்ஸ் அடிப்படையில் போட்டுடலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு மத்திய மாநில அரசு ஊழியராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த சேலரி ஸ்லிப் கண்டிப்பாக வைக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உங்கள் குழந்தைகள் படிக்கலை வேறு எதுக்காகவோ இல்லை உங்களுக்கு வேறு எதுக்காகவோ தேவைப்படுதுன்னா கட்டாயம் உங்கள் ஃபோட்டோ வச்சு வீட்டில் யார் மணி ஏர்ன் பண்ணுறாங்களோ அவங்களோட சேலரியை ஃபேமிலி இன்கமாக போட்டுக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.